அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 3ஆம் நாள். மேசராசி அன்பர்களே, வழிபாட்டால் வளம் காணும் நாள். அலைச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகளை முடிக்க முடியும். முயற்சியில் கவனம் தேவை. எதிர்பார்த்த தகவல் வரும். முயற்சி நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உழைப்பு அதிகரிக்கும். வேலை பளுவிற்கு ஆளாவீர்கள். இன்று வெளியூர் பயணத்தை ஒத்திவைப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். குடும்பத்தில் குழப்பம் தோன்றும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். நேற்று நிறைவேறாமல் இருந்த முயற்சி இன்று நிறைவேறும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். மனப்பயம் விலகும். உழைப்பின் காரணமாக எதிர்பார்த்த பணம் வரும். மிதுனராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சி இன்று வெற்றியாகும். வருமானம் திருப்தி தரும். காலநிலை உணர்ந்து செயல்படுவீர்கள். குடும்பத்தினர் ஆதரவு கூடும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். நேற்று எதிர்பார்த்த தகவல் வரும். மனக்குழப்பம் விலகும். எண்ணம் நிறைவேறும். கடகராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். இன்று சரியான முடிவெடுப்பீர்கள். முயற்சியால் முன்னேற்றம் காண்பீர்கள். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். சிந்தித்து செயல்படுவீர்கள். நீங்கள் ஈடுபடும் செயல்களில் லாபம் அடைவீர்கள். இழுபறியாக இருந்த பணம் வரும். சிம்மராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். திடீர் செலவினால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். உதவி புரிவதாக சொன்னவர்கள் தொடர்புக்கு அப்பால் சென்று விடுவார்கள். வழக்கமான செயல்பாடுகளில் இன்று ஆதாயம் உண்டாகும். நீங்கள் நேர்மையாக இருந்தாலும் பிறரின் விமர்சனத்துக்கு ஆளாக நேரும். வரவு செலவில் கவனம் தேவை. அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். நெருக்கடி நீங்கி நன்மை காண்பீர்கள். வராமல் இருந்த பணம் வரும். பொருளாதார சங்கடம் தீரும். உங்கள் செல்வாக்கு உயரும். புதிய நட்பும் அவர்களால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் பலமிழந்து காணப்படுவார்கள். துலாம் ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள்.
விற்பனையில் இருந்த தடை விலகும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. மற்றவரை அனுசரித்து சென்று ஆதாயம் அடைவீர்கள். செயல்களில் இருந்த தடை விலகும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். தொழிலில் லாபம் கூடும். நேற்று எதிர்பார்த்திருந்த தகவல் வரும். பொருளாதார நிலை உயரும். உங்கள் செயல்களுக்கு நண்பர்கள் துணை நிற்பார்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, உற்சாகமாக செயல்பட்டு வெற்றியடையும் நாள். தொழிலில் இருந்த தடை விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். வரவேண்டிய பணம் வரும். உங்கள் திறமை வெளிப்படும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் விருப்பம் பலிக்கும். திறமையாக செயல்பட்டு எதிர்பார்த்த ஆதாயம் அடைவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் இழுபறியும் எதிர்பார்ப்பில் தடையும் ஏற்படும். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். புண்ணிய பலன்களால் நன்மை உண்டாகும். இன்று ஒவ்வொரு வேலையிலும் கவனம் தேவை. வியாபாரிகளின் போட்டிகளை எதிர்கொள்வீர்கள். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. செலவு செய்தும் முயற்சி இழுபறியாகும். நினைப்பதும் நடப்பதும் வேறாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நட்பு வட்டம் விரிவடையும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தேவைக்கேற்ற பணம் வரும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். விமர்சனங்களை உங்கள் காதில் கேட்டுக்கொள்ளாமல் செயல்படுவதால் நன்மை உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பார்த்த லாபத்தை காண்பீர்கள். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். நீங்கள் ஈடுபடும் வேலையில் லாபம் உண்டாகும். வழக்கு வெற்றியாகும். மீனராசி அன்பர்களே, தெய்வ அருளால் குறை நீங்கும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். உறவினர் உதவி நன்மை தரும். கடன் பிரச்சனை தீரும். மனக்குழப்பம் விலகும். பிள்ளைகள் பற்றிய சிந்தனை மேலோங்கும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.